பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரம் இல்ல, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே யாராவது ரொம்ப பலவீனப்பட்டு கை கால் விழுந்த மனிதர்கள் இருக்கலாம். நீங்க எத்தனையோ டாக்டர் எத்தனையோ வைத்தியங்களை பார்த்து அது சரியாகாமல் இருக்கலாம். சரி, இந்த வாதை என்பது எதனால உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது என்றால் இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்னு, நாம யாருக்காவது தீங்கு செய்யும் போது, நாம் ஒரு பாவத்தை செய்யும் போது நமக்கு தெரியாது. சில நேரத்துல நாம் செய்கிற பாவமே நமக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னைக்காவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரியத்தை கூட நாம செய்திருக்கலாம். அதனால இந்த வாதையானது நமக்கு வரலாம். இரண்டாவது, மனிதர்கள் நாம் இந்த பூமியிலே வாழாதபடி சில விதமான மந்திர தந்திரங்களை செய்து இந்த பூமியிலே நம்ம நிலையாய் நிற்காதபடி சந்தோஷமாய் வாழ முடியாதபடி இந்த காரியங்களை நமக்கு செய்யலாம். அதனால கை கால் விளங்காம அப்படியே அவன் அப்படியே கிடக்கட்டும், அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு கூட மனிதர்கள். இந்த இரண்டு காரியங்களும் நம்மிடத்தில் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாதையை உன் குடும்பத்திலிருந்து உன்னிலிருந்து எடுத்து போடுகிற ஒரு தேவனிடத்தில் நீங்கள் அன்பு கூர்ந்து நீங்க அவரிடத்துல உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களையும் எல்லா தவறுகளையும் நீங்கள் அறிக்கையிட்டு அதை விட்டு விட்டு அவரிடத்திலே நீங்கள் ஜபித்தால் நிச்சயமாகவே இன்றைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கிற அந்த வாதையை ஆண்டவர் எடுத்து போடுவார். ஏனெனில் வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம், வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்றைக்கு இந்த வார்த்தையை உன் வாழ்க்கையில நீ விசுவாசித்து நீங்கள் ஜெபம் செய்தால் இன்றைக்கு உன் குடும்பத்தில் இருக்கிற அந்த வாதையை ஆண்டவர் எடுத்து போடுவார். அடுத்தது, நீங்கள் செய்த இந்த பாவங்கள் தவறுகள் திரும்ப உன் சந்ததியின் மேல் வராதபடி ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, மனுஷன் இந்த பூமியில நாம சந்தோஷமாய் வாழாதபடி நிறைய காரியங்களை யாராவது ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னு தான் நினைப்பானே தவிர அது நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிற மனுஷர்கள் கிடையவே கிடையாது. ஒரு சிலர் தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனுஷர் ஒரு சிலர் மாத்திரமே உண்டு. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் எல்லாருமே நல்லபடியா இருக்க வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று தன்னைத்தானே வெறுமையாக்கி நமக்காக ரத்தம் சிந்தி மரித்த ஒரு தெய்வம் இந்த இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தமானது சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்க நடக்க முடியாம இருக்கலாம்.
நீங்க வேதனையோடு கூட இருக்கலாம், கண்ணீரோடு கூட இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது உங்க இருதயத்துல ஒரு நிமிஷம், ஆண்டவரே இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் விசுவாசித்து நான் ஜபிக்கிறேன். இப்பொழுது ஆண்டவரே நான் எழுந்து நடக்கும்படியாக எனக்கு வந்த இந்த பிரச்சனை, இந்த பலவீனம் என் குடும்பத்தில் யாருக்கும் வராதபடி ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே என்னோடு கூட ஆண்டவரே அப்பா இந்த பிரச்சனையானது ஒரு முடிவுக்கு வரட்டும் ஆண்டவரே. திரும்ப என் சந்ததியை தொடராதபடி, என் பிள்ளைகளை தொடராதபடி, மனுஷர்கள் செய்கிற கிரியையெல்லாம் என் குடும்பத்தில் வராதபடி நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் என்று இன்றைக்கு இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.